மகம் நட்சத்திரம், பூரம் நட்சத்திரம் மற்றும் உத்திரம் ஒன்றாம் பாதங்களை உள்ளடக்கிய சிம்மராசி நேயர்களே, இந்த மாசி மாதம் தங்களின் பலன் எப்படி இருக்கிறது என்று பார்ப்போம். தங்களின் ராசிப்படி சுக்கிரன் மார்ச் மாதம் நாலாம் தேதி வரை சாதகமாகவே திகழ்வதால் தாங்கள் குடும்பத்தில் கணவன் மனைவி இடையே ஏற்பட்டிருந்த நெருக்கடிகள் தீர்ந்து சுமூகம் ஏற்படும். மகிழ்ச்சி கூலாகலமாக நடக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மேம்படும். குடும்பத்திற்கு தேவையான அலங்காரம் மற்றும் ஆடம்பர பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் ஏற்படும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் குடும்பத்துடன் கலந்து கொண்டு மகிழ்ச்சியை அனுபவிப்பீர்கள். உங்கள் ராசிநாதன் சப்தமஸ்தானத்தில் சனியுடன் இணைந்து சஞ்சரிப்பதால் உங்களின் ராசிக்கு ராசிநாதனின் பார்வை கிடைப்பதாலும் எந்த ஒரு காரியத்திலும் உங்களுக்கு காரிய ஜெயமாகவே விரைவாகவும் வெற்றியாகவும் நல்ல முடிவையும் எட்டும் நிலையில் ஏற்படும். தொழிலில் முன்னேற்றம் ஏற்படும். பணவரவு அதிகரிக்கும். பணியில் உள்ளவர்களுக்கு வேறு ஊர்களுக்கு இடமாற்றம் ஏற்படும். தொழில் ரீதியாக அவர்களுக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கூட உண்டாகும். தர்ம காரியங்களிலும் ஆன்மீக நிகழ்வுகளிலும் ஈடுபடும் வாய்ப்பு உண்டாகும். குரு பகவானின் பார்வை தங்களின் குடும்பம், சுகம் மற்றும் ரோக ஸ்தானங்களில் உண்டாவதால் தங்களது வெகு நாட்களான கனவுகள் நிறைவேறும். புதிய இடம், வீடு வாங்குதல் வாய்ப்புகள் ஏற்படும். உடல் ரீதியாக சிரமப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நோய்களிலிருந்து பிரச்சனைகள் விலகும் வாய்ப்புகள் ஏற்படும். அரசியல்வாதிகளுக்கு மதிப்பும் மரியாதையும் உயரும். பதவிகள் மேலிடத்திலிருந்து பெற்றுத்தரும் வாய்ப்பு உண்டாகும். பிப்ரவரி இருபத்தி ஆறில் புதன் நல்ல நிலையில் சஞ்சரிப்பதால் தொழிலில் புதிய முயற்சிகளும் புதிய கிளைகளும் நிறுவும் வாய்ப்பு சிலருக்கு உண்டாகும். மேலும் வேலையில் உள்ளவர்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. பிப்ரவரி இருபத்தி ஒன்று முதல் செவ்வாய் தங்களின் லாபஸ்தானத்தில் சஞ்சரிப்பதால் இதுவரை ஏற்பட்டிருந்த தடைகளும் தேக்கங்களும் விடுபட்டு காரியங்கள் மளமளவென்று வெற்றி பாதையில் செல்லும். வழக்குகளில் நல்ல முடிவை எட்டுவீர்கள். தன்னம்பிக்கை கூடும். மாணவர்கள் தன்னம்பிக்கையுடன் படிக்க ஆரம்பிப்பார்கள். தேர்வுகள் நிம்மதியுடன் துணிவுடனும் எதிர்கொள்வார்கள். விவசாயிகளுக்கு போதிய மகசூல் கிடைக்கும். மகிழ்ச்சி அடைவார்கள். பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் பிற்பகுதி மிகவும் சிறப்பாக மேன்மையாக நல்லது செய்யக்கூடிய மாதமாக அமைகிறது. சந்திராஷ்டமம் என்று பார்த்தால் மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியும், பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு மார்ச் ரெண்டாம் தேதியும், உத்திரம் ஒன்றாம் பாதம் உடையவர்களுக்கு மார்ச் மூன்றாம் தேதியும் நிகழ இருக்கின்றது. இந்த சந்திராஷ்டமம் நிகழும் நாட்களில் சற்று எச்சரிக்கையுடனும் கவனமுடனும் செயல்படுவது நல்லது. மேலும் இரவு நேர பயணங்களை தள்ளி வைப்பது அல்லது தவிர்ப்பது. சிம்மராசி நேயர்கள் விநாயகப் பெருமானையும் மற்றும் கஜலட்சுமியையும் அலங்காரம் ஆராதனை செய்து அபிஷேகம் செய்து வணங்கி வர அவர்களுக்கு இந்த மாதம் மிகவும் சிறப்பாகவும் மேன்மையான மாதமாகவும் அமையும். வாழ்க வளமுடன். வணக்கம். நன்றி.